கடத்தல்காரர்கள் கொடுத்த கெடு முடிவதற்கு இன்னமும் 24 மணி நேரமே இருந்தது. எனவே அவர்கள் திட்டம் வகுக்கவும் அதற்கு தயாராவதற்கும் அவர்களுக்கு நேரம் கொடுக்கும்படியாக, to buy them time, Israel கடத்தல்காரர்களோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட சம்மதிக்கின்றது என்று அறிவிக்கப்பட்டது. அவர்கள் டிமாண்ட் செய்தபடி பலஸ்தீன கைதிகளை இஸ்ரேல் மற்றும் பிற நாடுகளின் சிறைச்சாலைகளிலிருந்து விடுதலை செய்ய சட்டப்பூர்வ ஏற்பாடுகள் செய்ய நேரம் வேண்டுமென்று கேட்கப்பட்டது. இஸ்ரேல் தங்களிடம் பணிந்துவிட்டது என்ற மகிழ்ச்சியுடன் கடத்தல்காரர்கள் 3 நாட்கள் தங்கள் கெடுவை நீட்டித்தார்கள். ஜூலை 4ஆம் தேதியன்று கைதிகள் விடுவிக்கப்படாவிட்டால் பிணை கைதிகள் ஒவ்வொருவராக கொல்லப்படுவார்கள் என்ற எச்சரிப்புடன்.